Hernia அதாவது குடல் இறக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுலபமா சரி பண்ணக்கூடிய ஒரு விதமான வியாதி தான் இது. இதை பத்தின விழிப்புணர்ச்சி இல்லாததாலையும் அல்லது சிகிச்சை எடுக்க கூச்சப்படுவதாலையும் தான் நிறைய பேரு இந்த வியாதியால கஷ்டப்படுறாங்க. முதலில் hernia என்றால் என்ன என்பதை தெரிஞ்சுக்கலாம். இது வயிற்றின் தசை நார்கள் பழுது அடையும் நிலையில் இருப்பது, அல்லது பிறவியிலேயே தசை ஓட்டையுடன் இருப்பது, அல்லது முன் செய்த அறுவை சிகிச்சையின் போது தசை நார் தையல்கள் விலகுவதால் உள்ளிருக்கும் குடல் தோலின் அடியில் தசையை தாண்டி வெளிவந்து விடுவது. இதைத்தான் hernia என்கிறோம். இந்த நோயின் தூண்டுதலாக தொடர் இருமல், தும்மல், மலச்சிக்கல், சிறுநீர் அடைப்பு, உடல் பருமன் போன்றவை. இந்த நோயானது பிறந்த குழந்தையிலிருந்து எந்த வயதினருக்கும் வரும். இதில் மூன்று விதமான ஆபத்துக்கள் இருக்கு. ஒன்று, வெளியே வந்த குடல் மீண்டும் வயிற்றுக்குள் போகாது. இரண்டு, வெளியே வந்த குடல் அடைத்து கொள்வது. மூன்று, வெளியே வந்த குடல் அழுகி போவது. இவை அனைத்துமே ஆபத்தானவைகள். இந்த நோய்க்கு முக்கிய காரணமா சொல்லப்படுவது உடல் பருமன், மேற்கத்திய உணவுக்கு அடிமையாகுவது, போதைக்கு அடிமையாகுவது. இதனால் ஏற்படும் உடல் பருமன் இந்த நோய்க்கு முக்கிய காரணமா இருக்கு. அதிக கொழுப்புள்ள உணவுகளை சாப்பிடும் குழந்தைகளுக்கு, பிரசவமான பெண்களுக்கு வயிறு சுருங்கும் போதோ மலச்சிக்கல் வரலாம். அதனாலும் இந்த பிரச்சனை வரலாம். அதனால கீரை, நார்ச்சத்துள்ள காய்கள், பழங்கள் போன்றவற்றை சாப்பிடும் போது மலச்சிக்கல் வராமல் தடுக்கலாம். இந்த hernia வராமலும் தடுக்கலாம். இந்த hernia நோய்க்கு சித்த மருத்துவத்திலையும் சிகிச்சை இருக்கு. யோகா மூலமாகவும் இதை கட்டுப்படுத்த வழிமுறைகள் இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இயற்கை மருத்துவர்கள் வாயு பிரச்சனையால தான் இந்த hernia அப்படின்ற குடலிறக்க நோய் வருது அப்படின்னு சொல்றாங்க. குன்னுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு, அதை அதிகமாக எடுத்துக்க சொல்றாங்க. வாயு சூர்ணம் மூலமாகவும் இதை சரிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஹெர்னியாவால உங்க நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ பாதிப்பு இருந்தா தயவு செஞ்சு இந்த வீடியோல இருக்கிற தகவலை அவங்களுக்கு கொண்டு போய் சேருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.